தமிழ்நாட்டில் 2024 அந்த நீட்டு ஸ்கோர் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நேஷனல் ஆவரேஜ் 54% தான்.
ம்.
எவ்வளோ 100 பேர் எழுதினதுல 54 பேர் தான் பாஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டு ஆவரேஜ் 58%. ஸோ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட் அந்த அளவுக்கு நீட்டில் எக்ஸலண்ட்டாக ஸ்கோர் பண்ணுறாங்க.
ம். ஒரு புறம் இதனால் நிறைய தனியார் அகாடமிஸ் தான் சம்பாதிக்குது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்களே ஐஏஎஸ் அகாடமிஸ்.
ஓகே, இது அகாடமி சம்பாதிக்கணும்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
அப்போ அரசாங்கம் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்?
ம்.
இந்த தனியார் இதெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாதுங்க.
ம்.
க்ளோஸ் பண்ணுங்க.
ம்.
க்ளோஸ் பண்ணிட்டு நீட் எக்ஸாமுக்காக 2 வருஷம் +1 +2 2 வருஷம் டெய்லி 1 hour 1 hour 1 hour class +1 +2க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க.
ம். ம்.
இப்போ நீட்டே இல்லைன்னு வச்சுங்க, நீட்டே இல்லைங்க, இந்த ஸ்கோரை வச்சு நாங்கள் கொடுக்குறோம்.
ம். ம்.
அந்த ஸ்கோரை வச்சு கொடுக்கும்பொழுதே ப்ரைவேட் காலேஜுக்குள்ளெல்லாம் போகும்போது எந்த அளவு கோடிக்கணக்கில் பணம் வாங்கினாங்கல்ல.
ம்.